இன்று நம்மிலே ஒரு சிலர் கடுமையான பேச்சுகளை பேசுபவர்களாக இருப்பார்கள். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் எதையாவது அதிலே குறை கண்டு குற்றமாக சொல்லி கடுமையாக ஏசி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பேச ஆரம்பித்தாலே நம்மால் காதிலே கேட்க முடியாது. அப்படி வசனமாக அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் வலுவான நிலையில் அதை பேசுவார்கள். பதிலுக்கு நாம் எதையும் சொல்ல முடியாது. நம்முடைய நிலையும் அவர்களுக்கு உணர்த்தவும் முடியாது. அந்த அளவுக்கு வேகமாக தொடர்ந்து பேசுவார்கள். இது போன்றவர்களிடமிருந்து நாம் எப்படி விடுபடுவது, நம்முடைய உண்மைகளை எப்படி அவருக்கு உணர்த்துவது, அவருடைய செயலாக்கங்களை எப்படி நன்மை செய்யக்கூடியதாக மாற்றுவது என்பதைத்தான் ஞானகுரு இந்த உபதேசத்திலே சில அனுபவங்களை சொல்லி உணர்த்துகின்றார். ஆக அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தால், சொல்லிக்கொண்டே இருந்தால் நாம் முதலில் செய்ய வேண்டியது மற்றவர்கள் சொல்லுவதை நாம் மறுத்து பேசுவதோ அல்லது இடைமறித்து இது அல்ல இதுதான் உண்மை என்று சொல்லுவதை விடுத்துவிட்டு அவர்கள் சொல்ல சொல்ல உம் கொடுத்து நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள். அவர் திட்டிக்கொண்டே இருந்தால் ஆமாம் ஆமாம் சரி ஆமா சரி என்று சொல்லுங்கள். அவர்கள் திட்ட நாம் இப்படி சரி ஆமா சரி என்று சொல்ல அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆத்திரம் அதிகமாகும். உனக்கு அறிவு இருக்கின்றதா, கண் இருக்கின்றதா, மூக்கு இருக்கின்றதா, மூளை இருக்கின்றதா என்று என்னென்னமோ பேசத் தொடங்குவார்கள். எல்லாம் பேசி தொடர்ந்து சொல்லப்படும் பொழுது நாம் அந்த நேரத்திலே ஆத்ம சுத்தி செய்து கொண்டு மகரிஷி சக்தி நாங்கள் பெற வேண்டும், எங்கள் இரத்த நாளங்களை கலக்க வேண்டும், எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று நமக்குள் அந்த ஆற்றல் மிகுந்த சக்தியை நமக்குள் பெருக்கிக் கொண்டு அவர் உணர்வை ஏற்றுக்கொள்ளாதபடி, அதாவது செவிகளிலே பட்டு நிறுத்தி கொள்ள வேண்டும், உள்ளே எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நம்மை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுகின்றார், பொய்யானதை சொல்லுகின்றார். நாம் அதை எப்படி கேட்டுக்கொண்டு பேசாமல் இருப்பது என்ற நிலைகளுக்கெல்லாம் நினைவை செலுத்தாதபடி ஆத்ம சுத்தி மட்டும் செய்து கொண்டு சரி ஆமா சரி ஆமா என்றே சொல்லிக்கொண்டு கடைசியில் இது அத்தனையுமே, அதாவது அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அது அத்தனையுமே நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். கண் மூக்கு எதை எதையெல்லாம் நீங்கள் சொன்னீர்களோ நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு வேண்டாம் போ என்று சொல்லிவிடுங்கள். இப்படி சொன்னால் உடனே அவர்களுக்கு இது எதிர்மறையாகும். மயக்கப்பட்டு சொத்தென்று கூட கீழே விழுந்து விடுவார்கள்.
நாம் அவர்களை திட்டவே வேண்டாம், நாம் உணர்ச்சி வசப்படவும் வேண்டாம். எல்லாவற்றையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு வேண்டவே வேண்டாம், நீங்கள் சொன்னதை நீங்களே முழுமையாக அனுபவித்து தெரிந்து கொள்ளுங்கள் மட்டும் நாம் சொல்லிவிட்டால் போதும். அவர்கள் பேசுவதையோ நம்மை பற்றி பல உணர்வுகளை சொல்வதை பற்றியோ கேட்டு வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. காரணம், அவர் உடலிலே ஏறிய இன்னொரு ஆவிதான் இந்த வேலைகளை செய்கின்றது. ஆக நாம் ஆத்ம சுத்தி செய்துவிட்டு எல்லாவற்றையும் நீயே வைத்துக்கொள் என்று சொன்னால் அவர் உடலில் இருந்த ஆவிதான் அது மயக்கப்பட்டு கீழே விழுகின்றது. ஏனென்றால் இந்த வாக்கை சொல்லும் பொழுது அதுக்கு அது செயல் இழக்கச் செய்யும். அப்பொழுது நாம் அவர்களுக்கு ஒரு நன்மை செய்கின்றோம் என்றுதான் அர்த்தம். நாம் தீமை செய்யவில்லை, அதாவது நாம் சாபம் இடவில்லை. நாம் வெளிப்படுத்தக்கூடிய ஞானிகள் காட்டிய அருள்வழி இந்த உணர்வுகள் பட்ட பின் அந்த ஆவி சோர்வடைந்து கீழே விழுந்து அதற்கு பின் அவர்கள் எழுந்தார்கள் என்றால் அவருடைய சுய நினைவு வரும். அப்பொழுது நாம் அவர்களை காக்கின்றோம் என்று அர்த்தம். இதையெல்லாம் உங்களுக்கு நான் வாக்குடன் தான் கொடுத்து பதிவு செய்கின்றேன். ஆக அவர் திட்டுகின்றார், தாங்க முடியவில்லை, என்னால் பொறுக்க முடியவில்லை, என் மனது தாங்கவில்லை, என் மனதே உடைந்து விட்டது என்றெல்லாம் நாம் எண்ணி அவர் சொல்வதையெல்லாம் நாம் இழுத்து நமக்குள் சேர்த்து கொள்ளக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. காரணம், இந்த விஷம் எதிலேயுமே ஊடுருவி செல்லும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது அதிகமாக ஒரு திட்ட திட்ட நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அங்கே பலவீனமாகும். அவர்கள் அதில் தெளிந்த நிலை வரும்பொழுது நல்ல சிந்தனைகள் அவர்களுக்குள் உதயமாகும். அப்பொழுது நாம் அவர்களை காக்கின்றோம். நம்முடைய வாக்கின் தன்மை ஒன்று அங்கே இந்த உணர்ச்சிகள் ஊடுருவி அவர்களுக்குள் உண்மையை உணர்த்தும் என்று சொல்லிவிட்டு தன் குடும்ப நிகழ்ச்சியை, நடந்த நிகழ்ச்சியையும் ஞானகுரு சொல்லுகின்றார். என்னுடைய மூத்த பிள்ளையை மைசூரிலே கல்யாணம் செய்து கொடுத்திருந்தது. இந்த மாப்பிள்ளையின் தம்பியோ வேறொரு இடத்திலே திருமணம் செய்து கொடுத்திருந்தார்கள். அந்த குடும்பம் கொஞ்சம் போக்கித்தனம் ரவுடித்தனம்லாம் செய்யக்கூடியவர்கள். என்ன ஏது என்று ஒரு வரமுறை இல்லாமல் எல்லாமே பேசுவார்கள், செயல்படுத்துவார்கள், தகாத செயல்களை செய்யக்கூடியவர்கள். ஆனால் அவர்களை ஒன்றும் சொல்லாதபடி இந்த மாமியார் என் மகளை ரொம்பவும் விரட்டி கொண்டிருந்தார்கள். வாயில வராத பேச்சுகளையும் பேசி திட்டிக் கொண்டே இருந்தார்கள். சொத்தையெல்லாம் அபகரித்து விட்டாய், குடும்பத்திற்கு எதை எதெல்லாம் செய்கின்றாய் என்று இப்படியெல்லாம் தகாத வார்த்தைகளை சொல்லிட்டானா இவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றனர். இதையெல்லாம் என் மகள் கேட்டு தாங்க முடியாதபடி என்னிடம் அழுது கொண்டு வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னது. பின் நான் மேலே சொன்னபடி இந்த மாதிரியெல்லாம் நீ சொல்லம்மா, அவர் திட்டுவதை உன் கொடுத்து கேள், சந்தோஷமாக கேள், கடைசியில் இப்பொழுது சொன்னதையெல்லாம் நீயே வைத்துக்கொள் என்று மட்டும் நீ சொல்லிவிடமா என்று சொன்ன. இதே மாதிரி அங்கே போய் நீ நாசமாக போவாய், உனக்கு பேதி வரும், நீ அப்படி போவாய் இப்படி போவாய் என்று அந்த அம்மா திட்டிக் கொண்டிருந்தது. என் பிள்ளை அவர்கள் இப்படியெல்லாம் திட்ட திட்ட சிரித்து கொண்டே இருந்துவிட்டு கடைசியில் எல்லாவற்றையும் நீயே வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டது. உடனே அங்கே தாங்க முடியாது, அந்த அம்மாவிற்கு வயிற்றிலே பேதியாகிவிட்டது, உடலிலே வலி அதிகமாகிவிட்டது, எழுந்திருக்க முடியவில்லை. ஆஸ்பத்திரிக்கு சென்று எல்லாம் ஆகி முடிந்த பின் கொஞ்சம் விபூதி இருந்தால் குடம்மா என்று என் பிள்ளையிடம் அந்த அம்மா கேட்கின்றது. நான் சொன்னதை நானே வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நீ சொன்னது எனக்கு இப்படி ஆகிவிட்டது. இனிமேல் நான் யாரையும் இந்த மாதிரி திட்ட மாட்டேன், தவறாக பேச மாட்டேன் என்று அந்த அம்மா சொல்லுகின்றது. பிறகு என்னிடம் இங்கே தேடி வந்தார்கள். அந்த அம்மா என்னிடம் சொன்னது, உங்கள் பிள்ளையை எல்லா பேச்சும் பேசினேன், நான் எதையெல்லாம் சொல்லி உங்கள் பிள்ளையை திட்டினேன், அது எனக்கே வந்துவிட்டது. நீங்கள் எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள், விபூதி கொடுங்கள் என்று கேட்டார்கள். இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், நல்ல வாக்கினை கொடுத்தால் அங்கே நன்மைதான் விளையும், அது அவர்கள் உண்மை அறியக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதை பேசியது அனைத்துமே நீயே வைத்துக்கொள் என்று சொல்லப்படும் போது அவர்களுக்குள்ளே இந்த உணர்வுகள் சுழன்று உண்மையை அறியப்படும் போது குற்றத்தை உணர்ந்து திரும்புவார்கள். ஆக இதன்படி நீங்கள் நடந்தீர்கள் என்றால் இந்த உயர்ந்த வாக்கின் தன்மை வன்மை உங்களுக்குள் கூடுகின்றது. அதே சமயத்தில் மற்றவர்களும் அறியாமலிருந்து விடுபட இது ஏதுவாகின்றது. அதையெல்லாம் நாம் ஞானகுரு நமக்கு துணுக்கு துணுக்காக வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய சில நுண்ணிய முறைகளை நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். அதன்படி செய்து நம்மையும் காத்து மற்றவர்களையும் நல்வழியில் அழைத்துச் செல்லும் சக்தியாக நாம் செயல்பட வேண்டும். அதற்குத்தான் இதையெல்லாம் ஞானகுரு நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள்.